இருப்பது பட்டியலின சமுதாயம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது எல்லாம் இதையெல்லாம் இந்த தகவல் எடுத்து பார்த்தால் தமிழ்நாட்டிலே 130 சட்டமன்ற தொகுதிகளில் இந்த இரு சமுதாயம் சேர்ந்தாலே நாம் ஆட்சிக்கு வரலாம், நாம் ஆளலாம். இது அடிப்படை உண்மை. ஆனால் நம்மை பிரித்தாண்டு சூழ்ச்சி செய்து நமக்குள்ளே மோதல்கள் ஏவிவிட்டு காலகாலமாக நாம் ஏதோ எதிரி போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இந்த இரு சமுதாயங்களும் முன்னேறாமல் கூலியாக படிப்பறிவு இல்லாத மதுவுக்கு அடிமையாக்கி அப்படியே வாக்கு வங்கிகளாக தேர்தல் நேரம் வந்தால் வாக்கு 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 அவ்வளவுதான். இதற்காகத்தான் எங்களுடைய ஐயா சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி அதற்கு முன்னோடிகள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களை எங்களுடைய வழிகாட்டிகள், அவருடைய கொள்கைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் எந்த கருத்து வேறுபாடும் நிச்சயமாக கிடையாது. இடையிலே சூழ்ச்சிகள் செய்து நம்மை பிரித்து ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள், இதை இன்றைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் யாருக்கும் எதிரி கிடையாது. நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும். எதுக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும்? இதைத்தான் தொடர்ந்து நண்பர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மைய கருத்து, ஆழமான கருத்து. நாமும் முன்னேற வேண்டும். ஏதோ ஏதோ முதலமைச்சர், துணை முதல் அமைச்சர், அமைச்சர் எந்த பதவி எந்த பதவி எல்லாம் இல்லை, அதெல்லாம் வேண்டாம். நமக்கு சமூக நீதி வேண்டும். பூர்வகுடி மக்கள் நாம் முன்னேற வேண்டும், படிப்பு வேண்டும், வேலை வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் வேண்டும், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். நம் மண்ணிலே, நம் மண்ணிலே, நம் மண்ணில் யார் யாரோ ஆண்டு கொண்டிருக்கின்ற சூழல் சூழ்ச்சி செய்து, ஆனால் அந்த சூழ்ச்சியெல்லாம் உடைத்தெறிய வேண்டும் என்று நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி, அந்த கருத்து எனக்கு மிகவும் பிடித்த கருத்து. அந்த கருத்தை வைத்துத்தான் நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் நானும் இணைந்தோம்.
ஆனால் அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் நம்மிடம் இல்லை, ஆனால் அவருடைய எண்ணங்கள், அவருடைய நோக்கங்கள், அவருடைய கொள்கைகள் நிச்சயமாக வெல்லும், வெல்லும். அது மறுபேச்சு கிடையாது. அந்த அடிப்படையில தான் இன்று இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். அவருடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லி வலியுறுத்தி எப்படியாவது நீ கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி ஓராண்டு காலம் நான் போராடி, எதிர்ப்புகளை மீறி போராடி முதல் முறையாக ஆல் இந்தியா மெடிக்கல் சீட்ல பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் தான் கொண்டு வந்தார். ஆண்டுக்கு இன்னைக்கு 5000 இளைஞர்களுக்கு இன்னைக்கு MBBS மட்டுமில்ல, MD, MS, MCA, urology, PG எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறது காரணம் மருத்துவர் ஐயா. அப்போ அதே போன்ற தாம்பரத்தில் இருக்கிற தேசிய சித்த மையம், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா, அதுல ஒரு ஆழமான கோரிக்கை, பண்டிதர் அயோத்தியதாஸ் அவருடைய பெயரை வைக்க வேண்டும். பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்தர், சித்த மருத்துவர் என்ற ஆழமான கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை. எதற்கு முன்பு இருந்தவர்கள் எல்லாம் நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் நான் அதை நிறைவேற்றி இன்னைக்கு தாம்பரம் சித்த மருத்துவமனையில் பண்டிதர் அயோத்தியதாஸ் மருத்துவமனை என்று அவருடைய சிலையை நிறுவி அந்த நிகழ்ச்சியில் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களையும் VCK தலைவர் திருமாவளவன் அவர்களையும் ஒரே மேடையிலே அழைத்து வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தியவன் நான். இன்னும் எவ்வளவு சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கலாம். டெல்லியில எய்ம்ஸ் நடந்த பட்டியலின மக்களுக்கு நடந்த கொடுமைகள், அதற்கெல்லாம் தீர்வு கொண்டு வந்தவன் நான். தோராட் கமிட்டியை நிறுவி இப்படி ஒன்றொன்றாக அடுக்கிக்கிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இவ்வளவு நடந்தும் சின்ன சின்ன பிரச்சனைகளை வைத்து நம்மை பிரித்து சூழ்ச்சிகள் செய்து பிரித்து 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 வைத்து அவர்கள் அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டு பதவிகளும் பொறுப்புகளுக்கும் வந்து நமக்கு இந்த மக்களுக்கு ஒன்றுமே செய்யாமல் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நிச்சயமா இந்த நேரத்தில் நான் சொல்லி கடமை என்னுடைய கடமையாக இல்லை. ஏன்னா என்னுடைய நண்பர் ஆம்ஸ்ட்ராங் இந்த மேடையில இருந்தார்னா இன்னும் அதிகமா நான் பேசியிருப்பேன். அவர் எனக்கு இன்னும் அதிகமா பேசுன்னு சொல்லியிருப்பார். ஆனால் நீங்க பல கட்சிகளை சார்ந்தவர்கள் நீங்க வந்திருக்கிறீங்க. அதனால.